அனைவருக்கும் வணக்கம். இது நம்மளோட ஆன்மீக இல்லம். இன்றைக்கி நம்மளோட ஆன்மீக இல்லத்தில் நம்ம பார்க்க போகிற பதிவு, மருதாணி செடி நம்ம வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, இந்த மருதாணி செடியை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால எதனா பிரச்சனைகள் வருமா? சில பெண்கள் வந்து என்ன நினைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருதாணியை நான் எப்போல்லாம் கையில் வைக்கிறேனோ அப்போல்லாம் எனக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது, ஒரே அழுகையாக வருது, இந்த மருதாணி வைக்கிறதுனால நான் அழுதுகினே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது தவறு. ஒவ்வொரு வீட்லேயும் வந்து கட்டாயம் இருக்கக்கூடிய செடிகளில் இந்த மருதாணி செடியும் ஒன்று தான். நம்மளுக்கு மகாலட்சுமியோட பரிபூரண அருள் கிடைக்கிறதுக்கு இந்த மருதாணி செடி கட்டாயம் நம்ம வீட்டில் இருக்கணும். இந்த மருதாணியை வந்து நம்ம அழகுக்காக மட்டும் இல்லை, சிலர் வந்து மருத்துவ ரீதியாக கூட இந்த மருதாணி செடியை வந்து நீங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மருதாணி செடி நீங்கள் வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் பறித்து அதை வைக்கும்போது மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பித்த வெடிப்பு, கண் எரிச்சல், இல்லை ரொம்ப உங்களுக்கு சூடு அதிகமாயிடுச்சு, அது மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து இந்த மருதாணி வந்து தீர்வு கொடுக்கும். இப்போ ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த செடியை, மருதாணி செடியை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால மகாலட்சுமியும் சரி விஷ்ணுவும் சரி ஒன்று சேர்ந்து இந்த மகா மருதாணி செடியில் வாசம் செய்கிறாங்க. அதனால் ஆண்களுமா சரி பெண்களும் சரி ரெண்டு பேருமே கட்டாயமாக இந்த மருதாணியை அரைச்சி நீங்கள் கையில் வச்சுக்கலாம். ஆண்கள் எந்த வித அசிங்கமும் பார்க்க தேவையில்லை. இந்த மருதாணி வந்து உங்கள் கைகளில் இருந்தால் கட்டாய மகாலட்சுமி ஆனவங்க வந்து உங்கள் கையில் வந்து வாசம் செய்வாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் இந்த மருதாணி செடியை நம்ம வீட்டு முன்பகுதிகளில் வைக்கலாம். அதாவது நம்ம வாசல் பகுதிகளில் வைக்கலாம். பின்பக்கம் வைக்கிறதோட முன்பக்கம் வைக்கலாம். ஏன்னா இந்த மருதாணி செடி முகத்தில் நம்ம முழிச்சிட்டு போகும்போது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி அது வெற்றி தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் துர்சக்திகள், எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலையும் சரி நம்ம வீட்டு வாசல்லே வந்து அது கட்டுப்படுத்தி நிறுத்திடும். இந்த மருதாணி செடிக்கு அவ்வளோ ஒரு ஆன்மீக ரீதியாக அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இந்த இது ஒரு சாஸ்திரத்தில் கூட இருக்குது. அதாவது மருதாணியை அரைச்சி நம்ம கையில் வச்சுருக்கும் போது யமன் கூட வந்து வந்து இந்த மருதாணி இலை, அதாவது மருதாணியை நம்ம இட்டுருக்கும் போது, இந்த கையில் வச்சிட்ருக்கும் போது யமன் கூட வந்து பயப்படுவாராம். இந்த மருதாணி வச்சுருக்கிறவங்கள நம்ம பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யமன் கூட வந்து பயந்து திரும்ப ஓடிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்குது. அதே போல் இந்த மருதாணி இலை இருக்கு இல்லையா, அதோடு சேர்த்து நம்ம வேப்பிலையை வந்து ஒரு கொத்து நம்ம தலையில் வைக்கும்போது நம்மளுக்கு துர்சக்திகள் எதனா இருந்தால் அது அண்டாது. அதே போல் குழந்தை பிறந்த பெண்கள் வந்து வெளியே எங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகணுன்னாலும் சரி, இல்லை அக்கம் பக்கம் போகணுன்னாலும் சரி, இல்லை நைட்டு நம்ம வெளியே தான் பாத்ரூம் இருக்குது அங்கே போகணுன்னாலும் சரி, நீங்கள் அது மாதிரி வேப்பிலையோடு சேர்த்து இந்த மருதாணி இலையை வந்து தலையில் வச்சுக்கலாம். எந்த ஒரு துர்சக்தியும் அண்டாது. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்களுக்கு வெற்றி, செல்வம் வளம் பெருகும், எல்லா ஒரு சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் இந்த மருதாணி செடியை வந்து நம்ம வீட்டில் வைக்கும் போது.
எப்பயுமே அன்றாடமே நம்ம மருதாணி இலையை வந்து அரைச்சி வச்சுட்ருக்க முடியாது இல்லையா? அதனால் மாதம் ஒரு முறையாவது நீங்கள் இந்த மருதாணியை அரைச்சி நம்ம கையில் வைக்கும்போது நிச்சயமாக மகாலட்சுமியானவள் நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. மருதாணி செடி இருந்தாலே போதும். அதுவும் நம்ம அதை அரைச்சி நம்ம எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஆனால் இந்த புளி, சிலர் வந்து சிவக்கிறதுக்காக புளி என்னென்னமோ வைப்பாங்க, பாக்கு, தைலம், அதெல்லாம் எதுவுமே வைக்காமல் நீங்கள் வெறும் மருதாணியை மட்டும் அரைச்சி வைங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலாக இருந்தாலும் சரி, அது விலகி உங்களுக்கு நேர்மறை ஆற்றலை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இந்த மருதாணி செடி நம்ம வீட்டில் இருக்கிறதுனால சிலர் வந்து இந்த செய்வினைக்கெல்லாம் நம்பிக்கை வச்சுருப்பாங்க. பில்லி, சூனியம், ஏவல் அது மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டை அண்டவே அண்டாது, வாசலோடவே அப்படியே அடித்து வந்து துரத்திடும் இந்த மருதாணி செடி இருக்கும்போது. அதே போல் நீங்கள் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் சரி, பைக்கு, ஸ்கூட்டர், காரு, அது போல் சைக்கிள், எந்த வாகனமாக இருந்தாலும் சரி, வேப்பிலை கொத்தோட ஒரு கொத்து மருதாணி இலையை நீங்கள் எடுத்து சொருகி வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆக்சிடெண்ட் பயம் இல்லை, இந்த போகிற போது பயம், அது மாதிரி எந்த ஒரு பயமும் இருக்காது. இந்த வாகனத்தில் வைக்கும் போது நீங்கள் நல்ல ஜாலியாக போயிட்டு வரலாம். அதுவே உங்களுக்கு ஒரு சக்தி இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து தோன்றும். ஏன்னா மகாலட்சுமியோட பரிபூரண அருளும் சரி, மகாலட்சுமியானவள் வந்து எல்லா அம்மனுடைய ரூபத்திலையும் அமைஞ்சிருக்காங்க. அதனால் உங்களுக்கு ஒரு தைரியம் வந்து உங்களுக்கு பிறக்கும். அதனால் நீங்கள் வண்டி வாகனத்தில் வைக்கலாம். மெயினாக நம்ம வீட்டு நிலவாசல் படியில் வந்து நீங்கள் இது மாதிரி மருதாணியும் வேப்பிலை கொத்தும் சொருகும் போது உங்களுக்கு எந்த ஒரு துஷ்ட சக்தியும் அணுகாது, தோஷம் தாங்காது. அதுபோல் நம்ம வீட்டில் நிறைய நேர்மறை ஆற்றலே இருக்கும். அது மாதிரி அது மட்டும் இல்லாமல் இந்த மருதாணி செடியை நம்ம வளர்க்குறதுனால நம்மளுக்கு கண் திருஷ்டிகள் எதனா இருந்தாலும் அதுவும் வந்து போயிடும். அதே போல் நம்ம வேலை செய்கிற இடங்கள்ல எதனா கண் திருஷ்டியோ அது மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுங்களில் இருந்தாலும் சரி, அந்த மருதாணி நல்லா செடி வளர்ந்துட்டா அதில் வந்து விதைகள் வரும். அந்த விதையை வந்து நீங்கள் செவ்வாய், வெள்ளி அது மாதிரி நாட்களில் வந்து நீங்கள் சாம்பிராணி போடும்போது அது கூட இந்த விதையை போட்டு நீங்கள் தூவும்போது எல்லா வகையான எதிர்மறை ஆற்றலும் நீங்கி உங்களுக்கு நல்ல அதிர்வுகள் வந்து நேர்மறை அதிர்வுகள் வந்து உங்களுக்கு உண்டாகும். ஆக இந்த மருதாணி செடியை வளர்க்குறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்மளுக்கு நல்ல ஒரு தெய்வீக ஆற்றல் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இவ்வளோ நேரம் நம்ம பதிவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நாளைக்கு வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.